Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பா ஒரு அருமையான வசனத்தோடு உங்களை சந்திப்பது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த நாள்ல கூட பாருங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்துல 38வது வசனத்தை கர்த்தர் நமக்கு காண்பித்திருக்கிறார். என்ன வசனம்னு சொல்லி வாசிக்கிறேன், கவனிங்க. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமும் பலவீனம் உள்ளது. அருமையான ஒரு வசனம். இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற ஒரு வசனமாய் காணப்படுகிறது. நம்ம என்ன செய்யணும்? விழித்திருந்து ஜெபிக்கணுமா? எதற்காக இந்த மாதிரி விழித்திருந்து ஜெபிக்கணும் அப்படின்னா, நாம் சோதனைக்குள்ள அகப்பட்டு விடாதபடிக்கு. யார் நம்மை சோதிப்பார் அப்படின்னு பார்த்தா, பொல்லாத சாத்தான் பிசாசு நம்மை சோதிக்க இதோ அனுதினமும் ஆயத்தமா இருக்கிறான். நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், ஆனா பிசாசு தூங்குறதே கிடையாது. 24/7 அவனுக்கு வேலை என்ன தெரியுமா? ஜெபிக்கிற பிள்ளைகளை எப்படியாவது பரிசுத்த குலைச்சல் ஆக்கிடலாமா, எப்படியாவது பைபிள் வாசிக்க முடியாம நிறுத்திடலாமா, ஏதாவது பண்ணி ஜெபத்தை குறைச்சிடலாமா அப்படின்னு சொல்லி வகை தேடிக்கொண்டே இருப்பான். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? பிசாசுக்கு வழி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். எப்படி தெரியுமா? விழித்திருந்து ஜெபிக்க மாட்டேங்கிறோம். விழித்திருந்து ஜெபம் பண்ணணும்னா 24 மணி நேரமும் நான் ஜெபத்துல உட்கார சொல்லல, உங்க ஆவியில விழிப்பு இருக்கணும். ஒரு வார்த்தை, அதாவது நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னாடிதான் பிசாசு சோதிப்பான். எப்படி தெரியுமா? குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை கொண்டு வருவான். நீங்க யாராவது ஒருத்தர் திட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாயை திறந்து நல்லா திட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த செகண்ட் ஜெபிக்கவே முடியாது, பைபிள் எடுக்க முடியாது, உங்களுடைய மனசாட்சி குத்தும். இப்படி பேசிட்டோமே, இப்படி திட்டிட்டோமே, இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சுத்தமா முடியாது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ஆவியில நீ விழிப்புள்ளவனாயிரு. நம்மள சோதிக்க ஏதோ பிசாசு ஆயத்தமா சுத்திக்கிட்டே இருக்கிறான், நம்ம பின்னாடியே தான் இருப்பான். அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதும் கவனமாய் பேசணும். நம்முடைய கண் பார்வையில எதை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சிந்தித்து ஆவியில விழிப்புணர்வாய் காணப்பட வேண்டும் பிரியமான ஜனமே. அதே போல எல்லாவற்றிலும் எங்க போனாலும் காது கொடுத்து கேட்கிற பழக்கம் ஆகாது. ஏன்னா இந்த காது கொடுத்து ஒரு சில விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறம் நம்மளால ஜெபிக்க முடியாது. பயம் நிறைந்த காரியத்தை கேட்கும் போதோ இல்ல தேவையில்லாத காரியத்தை குறிச்சு கேட்கும் போதோ உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த சிந்தனை நமக்குள்ள செயல்பட்டுட்டே இருக்கிறோம். ஜெபிக்க முடியாது, வேதத்தை வாசிக்க கூட முடியாது, எதுலையுமே செயல்பட முடியாது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, விழிப்புணர்வுகளாய் காணப்படுங்கள். ஏன்னா சோதனைக்காரன் எப்படி வேணாலும் சோதிப்பான். அப்போ நம்ம அவயவங்களை நாம் தினந்தோறும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். கிளம்பும் போதே நான் சொல்றேன், ஆண்டவரே என் கண்களை, என்னுடைய செவியை, என்னுடைய வாயை, ஆண்டவரே என் இருதயத்தின் நினைவுகளை எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. எனக்கு தேவையில்லாத எந்த காரியத்தையும் பார்க்கவோ கேட்கவோ பேசவோ அந்த இடத்துக்கு நான் கடந்து போகவோ அதை எடுக்கவோ கூடாதபடிக்கு, அதை குறித்து சிந்தித்து கொள்ள கூடாதபடிக்கு கர்த்தர் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நம்ம ஜெபித்தா கர்த்தர் கண்டிப்பா நம்மை ஆசீர்வதிப்பார். இதுதான் விழிப்புள்ள ஒரு ஜெபம். அது மாத்திரம் இல்ல, ஒரு சில பேர் என்ன செஞ்சிடறோம், ஜெபம் பண்ணும் போது கொட்டாய் வந்தோடனே அப்படியே சோர்வா இருக்குது, அப்படியே தூக்கம் வருதுன்னு சொல்லி அப்படியே அப்படியே என்ன செய்யறோம், பெட்ல சாஞ்சிடறோம், உட்கார்ந்துடுறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நம்முடைய மாமிசம் தான் சோர்வா இருக்குமாமா, ஆவியோ உற்சாகமா இருக்கும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, சிம்பிளா நீங்க அவரை பாடி துதிச்சா போதும். ஒரு 2 பாடல் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை எடுத்து ஆண்டவர் சமூகத்துல நல்ல சத்தத்தை உயர்த்தி அந்த பாடலை பாடி பாருங்க. ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலை பாடி அவரை துதிக்க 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 ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க நீங்க கண் கூட பார்க்க முடியும். என்ன காரியம் அப்படின்னா, தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிதான் எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கும். ஒரு சில டைம் வந்து ஜெபிக்கவே தோணாது. ஆனா பாடல் பாடி ஆண்டவரை துதிக்க துதிக்க ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா அந்த ஜெபம் எப்படி வரும்னே தெரியாது. கர்த்தர் எனக்கு என்னென்ன காரியமெல்லாம் நினைவு கொண்டு வருகிறாரோ அதை வைத்து ஜெபிப்பேன். ரெண்டாவது, எழுதி வைத்திருக்கிற காரியத்துக்கு நான் சொல்லி சொல்லி ஜெபிப்பது என்னுடைய வழக்கம். அப்படிதான் நம்முடைய ஜெபத்தை தேவ சமூகத்துக்கு கொண்டு போக முடியும். அதனால தயவு செய்து இந்த வசனத்தின்படி நீங்க ஜெபிக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இன்னும் அநேகருக்காக ஜெபிக்க உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படியே யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விழிப்போடு ஜெபிக்கவும் ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்படவும் எங்களை தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.